ஒரு தொழில் ஆரம்பிக்கும் முன்பு இத்திருத்தல இறைவனை வழிபட்டு தொழிலை ஆரம்பித்தால் கோடியாக பெருகும் என்பது ஐதீகம். இத்திருத்தலத்தில் பாவம் செய்தாலும் புண்ணியம் செய்தாலும் கோடியாக பெருகும் என்பது ஐதீகம். இத்திருத்தல இறைவனை வழிபட்டால் ஜாதகத்தில் கூறப்படுகிற பூர்வ ஜென்ம பாவம், பித்ரு தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி. இத்திருத்தலத்தில் நவகிரகங்கள் வாகனம் மண்டலத்தோடு அமைந்துள்ளது. இந்த அமைப்பு வேற எங்கும் காண கிடைக்காதது. இத்திருத்தலத்தில் கிரகதோஷங்கள் பரிகாரம் செய்ய உத்தமமான க்ஷேத்திரம். இறைவனை விளக்கெண்ணெயில் தீபமேற்றி வழிபட்டால் பூர்வ ஜென்ம பாவங்கள், பித்ருதோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி. சுவாமி விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், அம்மை அனைவரும் கோடி மூர்த்தங்களாக அருள்பாலிக்கிறார். அதனால் இத்தலம் கோடீச்சரம் என பெயர் பெற்றது. 12 மகாமக திருத்தல வரிசையில் இது முதல் தலமாகும்.